வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு பொது தமிழ்ல ஃபர்ஸ்ட் Blueprint வந்தாச்சு. ஜஸ்ட் ஏழே ஏழு தலைப்பு தான் உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்கேன். இந்த ஏழு தலைப்புகள் நீங்க படிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா பத்துல இருந்து பதினோரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. எப்படி நான் பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், நான் ஒரு தெளிவா சொல்றேன். அதாவது தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, அப்படி இல்லைன்னா தமிழர் இசைக்கருவி கன்ஃபார்மா ஒரு கொஸ்டின்ங்க. ஒருவேளை இது கேட்கல அப்படின்னா தமிழர் மருத்துவம், அறிவுசார் ஔவையார், கொங்கு நாடு வணிகம், இந்த தலைப்புகள்ல கண்டிப்பா நூறு சதவீதம் ஒரு கேள்வி கேட்பாங்க. இதே மாதிரி தான் நான் ஏழு தலை தலைப்புகள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு தலைப்புலையும் எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இதற்கான பிடிஎஃப்பும் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெட் எக்ஸாம்னு இல்லை, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கடைசி பத்து நாளில் Blueprint கொடுப்போம். இப்போ நம்ம டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டெட் பேப்பர் டூக்கும் பொது தமிழில் வந்து மூணு ப்ளூ பிரிண்ட்டாக பிரிச்சிருக்கோம். அதில் முதல் ப்ளூ பிரிண்ட்ல மினிமம் பத்து கேள்வி கேட்குற மாதிரி தான் இந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் அந்த ஹைலைட் பண்ணதுலேயே மஞ்சள் கலரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கருப்பு கலர்ல இருக்கிறது அதை விட கம்மியான முக்கியம், அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்தது எதுவுமே கொடுக்கலன்னா கண்டிப்பா ஒரு முறை படிச்சிருங்க, ஒரு முறையாவது படிங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரிப்பா, இந்த ப்ளூ பிரிண்ட்டை எதை பேஸ் பண்ணி நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு நாள், ஒரு நாளைக்கு ரெண்டு எக்ஸாம்னு பத்து எக்ஸாம் நடந்துச்சு. கரெக்டா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டெட் பேப்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா பத்து நாள், ஒரு நாளைக்கு ரெண்டு எக்ஸாம்னு இருபது எக்ஸாம் நடந்துச்சு. ஆக மொத்தம் முப்பது எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த முப்பது எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் முப்பது கேள்வினா தொள்ளாயிரம் கேள்விகள். தொள்ளாயிரம் கேள்வியும் எடுத்து எந்த தலைப்புல அவங்க ரிப்பீட்டடா கேட்குறாங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான் முதல் பத்து கொஷின் வர மாதிரி இந்த Blueprint ரெடி பண்ணியிருக்கோம். இது Blueprint ஒன்று. கிளியரா புரியுதுங்களா? ரைட்டுங்க. இதுக்கு இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க. இப்போ நூல்வெளியில வந்து நாலுல இருந்து அஞ்சு கேள்வி கேட்பாங்கன்னு நான் சொல்றேன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நீங்க நம்ப மாட்டீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த முப்பது எக்ஸாம்ல கேட்டாங்க இல்லையா, அந்த கொஸ்டினை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டா கொடுக்குறேன். நீங்க அடிச்சு பாருங்க, அடிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? இப்போ இதுல வச்சுங்களேன், இப்போ செவன்த் புக்குன்னு எடுத்துக்கிட்டா நூல்வெளியில முப்பது கேள்வி கேட்டிருக்காங்க. முப்பது எக்ஸாம் முப்பது கேள்வி, அப்போ ஒரு கொஸ்டின் உறுதியாயிடுச்சு. அதே மாதிரி எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்போ செவன்த் புக்லையும் எயித்து புக்லையும் கன்ஃபார்மாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. இப்படி நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, கிளியராக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டு, நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம தலைப்பு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இந்த ரெண்டு புத்தகத்தில் ஃபர்ஸ்ட் நூல்வெளி படிச்சிருங்க. நூல்வெளி படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. சிக்ஸ்த்துலேயும் சாரி செவன்த்துலேயும் எயித்துலேயும் இருக்கிற நூல்வெளி பாக்ஸ். ஓகேவா? அது கூடவே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த தெரிந்தும் தெளிவோம் தெரியுமான்னு அங்கங்க கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. சரிங்களா? ஆக மொத்தம் நீங்கள் இந்த கலர் பாக்ஸை படிச்சிட்டிங்கன்னா மினிமம் மூணுல இருந்து நாலு கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? அப்புறம் ஏன் சார் அஞ்சு கேள்வின்னு கொடுத்தீங்கன்னா முப்பது எக்ஸாம்ல அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மூணுல இருந்து நாலு கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. அந்த முப்பதுல ஒரு அஞ்சு எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ மேக்சிமம் அவ்வளோ தூரம் போனதால தான் நான் இங்கே அஞ்சுன்றத குறிப்பிட்டிருக்கேன். ரைட்டா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இதுலயே இந்த நூல்வெளியிலேயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்வெளி கலர் பாக்ஸில் இந்த இயற்பெயர், சிறப்பு பெயர், அதுக்கப்புறம் அந்த நூல் நூலாசிரியர் இருக்கும் பார்த்தீங்களா, அது அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இயற்பெயர் சிறப்பு பெயரில் ஒரு கொஷினும் நூல் ஆசிரியர்ல ஒரு கொஷினும், ஒரு நூல் கொடுத்துட்டு அந்த நூல் எழுதுனது யாரு அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றது, இல்லை தமிழக அரசு விருது பெற்றது, இந்த மாதிரி அந்த நூலுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த கலர் பாக்ஸ்லேயே நான் சொல்கிறேன், இந்த கலர் பாக்ஸ்க்குள்ளேயே நாலு கொஷின் கேட்குறாங்கன்னா அதில் ஒரு கொஷின் இயற்பெயர் சிறப்பு பெயர் இருக்கும், இன்னொரு கொஷின் நூல் ஆசிரியர் பற்றி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக தான் அதோட சிறப்புகள் இருக்கும். கிளியரா புரியுதுங்களா சொன்னது? ரைட்டு. ஸோ முதல் நமக்கு நாலு கொஷின் செவன்த்லேயும் எயித்துலேயும் கலர் பாக்ஸ் படிக்கணும், அதை படிச்சிருங்க. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது தலைப்பு. இந்த ரெண்டாவது தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வரி வடிவ வளர்ச்சி எயித்து புக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழர் இசைக்கருவி, இதுவும் எயித்து புக்கில் இருக்கும். இந்த ரெண்டு தலைப்புல ஒரு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க, அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததா தமிழர் மருத்துவம், அது வந்து அவ்வளவா இல்லை, கேட்டிருக்காங்க. பட் அந்த இந்த ரெண்டு தலைப்புக்கு இம்பார்ட்டனா இது கிடையாது, ஆனாலும் படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அறிவுசார் ஔவையார் கன்ஃபார்மாக ஒரு கொஷின் கேட்பாங்க. கொங்கு நாடு வணிகம், இதையும் கண்டிப்பா ஒரு கொஷின் கேட்பாங்க. இது மொத்தமா எயித்து புக்கில் இருக்குது சாப்டர், கரெக்டா? ஸோ இந்த சாப்டர்ஸ்லாம் நீங்க படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஓகேவா? அடுத்தது மூணாவது தலைப்புக்கு வந்துருவோம். இப்போ வரைக்கும் நம்ம அஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. மூணாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மரபு, இந்த தொல்காப்பியர் பத்தி இருக்கும். ரெகுலரா கொஸ்டின் கேட்குறாங்க, கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது நோயும் மருந்தும், நீலகேசி பத்தி சிற்றிலக்கியம் இருக்கும் இல்லையா, இது இதுவும் இது இதுவும் எயித்து புக்கில் தான் இருக்கு, ரைட்டா? ஸோ இந்த தலைப்பு வந்து எப்படி சொல்றதுன்னா முப்பது எக்ஸாம்ல ஒரு அஞ்சு எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? பட் அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? இதுல நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த ரெண்டு தலைப்புல ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. எய்தர் இது கேட்கல அப்படின்னா அதுக்கு கீழே வந்து திருமூலர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஒன்றே குலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கூடவே குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் அப்படின்னு இருக்கும் பாருங்க, மெய்ஞான ஒளி அப்படின்ற சாப்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது கல்வியின் அழகே அழகு குமரகுருபர் பத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பல் பல்துறை கல்வி திருவிக்கா பத்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப திருவிக்கான்னு எடுத்துக்கிட்டா அவர் நூல் வெளியில கேட்டாங்கன்னா நமக்கு அங்க போயிடும், இதுல வராது. புரியுதுங்களா? ஸோ இதுல பாடல் வரியோ இல்லை நூல்வெளி இல்லாம உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பெயர் இருக்கும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு நூல்ல இருந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இல்லைன்னா யாருன்னா யாருன்னா புகழ்ந்திருப்பாங்க, அந்த மாதிரி சொல்றேன். சரிங்களா? ஸோ அதனால ஒன்று இந்த தலைப்புல ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் மொழி மரபு தொல்காப்பியரை பத்தி கண்டிப்பா ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. பாடல் வரி கேட்கவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை கொஞ்சம் நல்லாவே படிச்சிங்க. ஆனால் இந்த தலைப்பில் கண்டிப்பாக ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. நான் ரெண்டு எக்ஸாம் ஒப்பிட்டு தான் சொல்கிறேன், டெட் பேப்பர் ஒன்றையும் டெட் பேப்பர் டூயும், அதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக எழுதி வச்சுங்க, நூறு சதவீதமே சொல்லலாம். மே மேலே இருக்கிறது தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது சதவீதம்னு சொன்னேன். இது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர், இதுல ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கண்ணியமிக்க தலைவர் காயிதே மில்லத், அவரை வந்து அண்ணாவும் பெ பெரியாரும் புகழ்ந்திருப்பாங்க, அதையே கேட்க வாய்ப்பு இருக்கு. இல்லை இதுல இதுல கண்டிப்பா கொஷின் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் கண்டிப்பா டெட் பேப்பர் ஒன்லியாவதோ அல்லது டெட் பேப்பர் டூலியாவதோ நூறு சதவீதம் அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து, அதாவது அயோத்திதாச சிந்தனைகள்ல இருந்து ஒரு கொஷின் கண்டிப்பா கேட்பாங்க. ரெண்டு எக்ஸாம்ல ஒரு கொஷின் கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? ரெண்டு எக்ஸாம்லயும் கேட்க வாய்ப்பு இருக்குது, அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் சட்ட மேதை அம்பேத்கர். ஓகேவா? கூடவே நீங்க கப்பலோட்டிய தமிழர் அப்படின்றதும் வாவு சேது பிள்ளையா, ரைட், அவரை பத்தியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல இந்த கப்பலோட்டிய தமிழர்ல மட்டும்தான் நமக்கு நூல்வெளி இருக்கு. அதனால தான் அதை ஹைலைட் பண்ணல. ஏன்னா இதை நீங்க நூல்வெளியில படிச்சிருங்க, மற்றதுக்கெல்லாம் நூல்வெளி இருக்காது. மற்றதெல்லாம் நீங்க வந்து உரைநடை மாதிரி தான் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த தலைப்புல கன்ஃபார்மா ஒரு கொஷின்ங்க, ரெண்டு எக்ஸாம்லேயே கேட்பாங்க, அவ்வளோ இம்பார்ட்டன்ட், படிச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது அஞ்சாவது தலைப்பா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், இதுல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பேசும் ஓவியங்கள், இதுலயும் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் ஒரு கொஷின் உறுதினே சொல்லலாம், அடிக்கடி கேட்டுன்னு இருக்காங்க.
அது கூடவே பேசும் ஓவியங்களும் படிச்சுங்க. அது கூடவே தமிழ் ஒளிரும் இடங்கள், இது அவ்வளோவா இல்லை, அந்த நூலகம்லாம் இருக்கும்ல, ஸோ நூலகம்லாம் எந்தெந்த ஊரில் இருக்குது, என்னென்ன இது இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது வந்து கேட்குறாங்க. பட் இந்த அளவுக்கு அது இம்பார்ட்டன்ட் இல்லை, ஆனால் சேர்த்து படிச்சுங்க மூணுத்தையுமே. சரியா? ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா இது வரைக்கும் இலக்கணம், இலக்கியம், உரைநடை, இலக்கியம் பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக தான் இலக்கணத்துக்கு வாரம். இலக்கணத்தை ரெண்டா பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? கண்டிப்பா ஒரு கொஷின் வருங்க அப்படின்ற மாதிரி அணி இலக்கணம். இதுல திருக்குறள் கொடுத்துட்டு கூட அது என்ன அணின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ திருக்குறளோட சேர்த்து படிச்சிருங்க. செவன்த் புக்லையும் நான் இப்போ சொல்றது முழுக்க முழுக்க செவன்த் புக்லையும் எயித்து புக்கை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா நீங்கள் அணி இலக்கணம்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமான்னு கேட்காதீங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். Blueprint ஒன்று பொறுத்த வரைக்கும் செவன்த்தும் எயித்து புக்லையும் என்னென்ன லெசன் படிக்கணும், இந்த இந்த லெசன்லாம் படித்தா பத்து கொஷின் வரும். ஓகே ஓகேவா? ரைட்டு. ஸோ அதில் முக்கியமானது அணி இலக்கணம். அப்படி இல்லைன்னா வினைமுற்று, அப்படி இல்லைன்னா எழுத்துக்களின் பிறப்பு. கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. இன்கேஸ் இதை ரெண்டு கொஷினாக கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் தலைப்பு. ஸோ நான் வந்து இதை ஒன்றா வச்சுருக்கேன். மேபி இப்போ பாருங்களேன், இதில் கேட்கலன்னு வச்சுங்களேன், இதில் ரெண்டா கொஷினாக கேட்டுருவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு அஞ்சாவது தலைப்பும் இல்லை சாரி ஆறாவது தலைப்பும் ஏழாவது தலைப்புல இருந்து ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கேட்பாங்க கண்டிப்பாக. நான் மினிமம் ரெண்டு கொஷின் தான் வச்சிருக்கேன். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? அதில் வந்து ரொம்ப முக்கியம் அணி இலக்கணம், நெக்ஸ்ட் வந்து வினைமுற்று, நெக்ஸ்ட் வந்து எழுத்துக்களின் பிறப்பு, கூடவே குற்றியலுகரம், குற்றியலிகரம், தொழிற்பெயர். ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ரெண்டு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. நான் மினிமம் ஒன்று வச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழி செவன்த் புக்கில் இருக்கும், எயித்து புக்கில் இருக்கும். செவன்த் புக்கில் அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருவாங்க. பட் நம்ம பாக்ஸ் வந்து மேலேயே படிச்சிட்டோம், இருந்தாலும் இதை நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நால்வகை குறுக்கம், வழக்கு, அதுக்கப்புறம் இலக்கிய வகை சொற்கள், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொழில் பெயர் நான் இங்கேயும் கொடுத்துட்டேன் இங்கேயும் கொடுத்துட்டேன், ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்குறாங்க. எச்சம், அதுக்கப்புறம் தொகாநிலை, தொகுநிலை தொடர்கள், வல்லினம் மிகு இடங்கள், மிகா இடங்கள், அது இது இது எல்லாமே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதில் எல்லாத்துலேயும் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நான் கொடுக்குறேன். இந்த தலைப்புக்கெல்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா கலை சொற்கள் ஒரு கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒன்று டெட் பேப்பர் ஒன்லேயோ டெட் பேப்பர் டூலேயோ சிக்ஸ்த் சாரி செவன்த்தும் எயித்துலேயும் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த புக் பேக்கில் இந்த பிரித்து எழுதுக சொல் பொருளாக இருக்குது இல்லையா, அதில் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதாவது இப்போ கலைச்சொல் வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. ஒன்று டெட் பேப்பர் ஒன்றில் ஒரு கொஷின் கேட்கலாம், இல்லை டெட் பேப்பர் டூவில் ஒரு கொஷின் கேட்கலாம். சரியா? அதே மாதிரி புக் பேக்கில் பிரித்து எழுதுக ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன்னா செவன்த்லேயும் எயித்துலேயும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பிரித்து எழுதுக இருக்கும். கரெக்டா? நிகர இருக்கும். அப்படின்னும் போது அதில் ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக தான் சொல் பொருள். ஓகேங்களா? அந்த சொல் பொருள் பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்குறாங்கன்னா, டைரக்டாக சொல்ல கொடுத்துட்டு இதுக்கு பொருள் என்னன்னு கேட்கல. ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு அந்த பாடலில் ஒரு சொல் எடுத்து அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிதான் போதே தவிர இது இல்லை. சரியா? ஸோ அதனால தான் இங்கே தனியாக வந்து கலைச்சொல்க்கும் செவன்த்து எயித்து புக் பேக்கும் படிச்சுக்கோங்க, இதில் ஒரு கொஷின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் இதில் இந்த ப்ளூ பிரிண்ட் மூலமாக என்ன தெரியுங்களா, ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வகுத்துடலாம். இப்போ நான் வந்து முத்துராமலிங்க தேவர், அப்புறம் வந்து காயிதே மில்லத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர், அதுக்கடுத்தது அம்பேத்கர், இதெல்லாம் படிச்சுட்டா ஒரு கொஷின்ங்க. இதை மட்டும் நீங்கள் தனியாக படிச்சுட்டு தூக்கி வச்சிடலாம். இப்படி உங்களுக்கு வந்து அழகழகாக பிரித்து கொடுக்கறதால ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போது நூல்வெளியாக இருக்கட்டும், அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் என்னென்ன தலைப்பு சொல்லியிருக்கணும், அதில் முப்பது எக்ஸாம் சொன்னேன் பாருங்கள், டெட் எக்ஸாமில் கேட்டேன். அந்த கேள்வி எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த டெஸ்ட்லாம் அடிச்சு பாருங்கள், எந்த லெவலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு பார்த்துக்குங்க. இதுக்கான நோட்ஸை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் தாரேன். சரிங்களா? அடுத்த ப்ளூ பிரிண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதுக்கான நோட்ஸ் உங்ககிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளூ பிரிண்ட் மெத்தேட் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த ப்ளூ பிரிண்ட் வேகமாக ரெடி பண்ணி தர முடியும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.